Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜி நம்பர் இருக்கிற டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. எக்கச்சக்கமான வசதிகளோட இந்த ஹயஸ் டால்ஃபின் விற்பனைக்காக நிற்கிது. இது என்ன மாடல், எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, என்னென்ன வசதிகள் எல்லாம் இதில் இருக்குது, இதுக்கு என்ன லாஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறாங்க, இதை விற்பனை செய்கிறவங்க என்ன ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லியெல்லாம் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால், நான் யூடியூப்பில் இந்த வாகனங்கள் விற்பனைக்கு போடுறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் மெம்பர் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதுக்கு பர்சனலாகவே அவங்களுக்கு நான் அந்த வேன் ஓனர்ட்ட நம்பர் நான் யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்துருவேன். அதுக்கு நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பர் ஆகணும். அது எப்படின்னு சொன்னால் இந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர் ஆகுங்க. Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது ஓனர், ஃபோர்த் ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு டிஜிட்டல் மீட்டர் இருக்கக்கூடிய ஒரு வேன். இதில் இன்ஜின் டைப் என்ன மாடல் இன்ஜின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின் தான் இதோட இன்ஜின் டைப். புக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் புக் அப்படியே இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது, அப் டு டேட். இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் புக் புக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஃபுல் கிளியராக இருக்குது. அதோட இது டீசலாக பெட்ரோலான்னு கேட்டால் இது ஒரு டீசல் வேன். இதில் டுவல் ஏசி ஒர்க் பண்ணும். அதாவது front back side A C, dual A C இதில் ஒர்க் பண்ணும். Original three M full carpet, ஹையஸ்ட original three M full carpet போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஜப்பானில் டிவிடி செட் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா வசதி இதில் இருக்குது. அப்புறம் ரிமோட் கீ வசதி இதில் இருக்குது. அப்புறம் நீங்கள் வேனை சுற்றி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எலோ வீல் சிஸ்டம், எலோ வீல் இதில் இருக்குது. பவர் ஷட்டர் மாடல், அப்புறம் சென்ட்ரல் லாக் சிஸ்டம் இருக்குது, ஃபோக் லேம்ப் இருக்குது. அப்புறம் குட் கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் வேனை சுற்றி பாருங்கள், நல்ல கிளியராக இருக்குது. எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்களும் இல்லாமல், எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஒயிட் கலரில் வேன் விற்பனைக்கு நிற்கிது. என்று சொன்னால் வேறு வேறு கலர்னு சொன்னால் சில பேருக்கு கலர் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது இது ஒயிட் கலர் நல்ல நீட்டாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேரிங், சீட்ஸ் எல்லாமே எந்த விதமான ஸ்க்ராட்சுமே இல்லை. அப்புறம் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. சீட்டும் நல்ல கவரெல்லாம் போட்டு நீட்டாக இருக்குது. ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழிஞ்ச ஒன்றுமே இல்லை.
ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக இருக்குது. டயரெல்லாம் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. Van model L H one one three. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபினுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் எழுபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய். Seventy two lakhs eighty five thousand இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் உண்மையாகவே எடுக்க போகிறீங்க, ஜெனுவன் பையர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால், உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. எழுபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வேன் பிடிச்சிருக்குன்னு ஓகே, இந்த ப்ரைஸுக்கு இன்னும் குறைச்சி எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த மாடல் வேன் தான் நீங்கள் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் ஓனர்ட்ட நம்பர் தாரேன். நேரடியாக கால் பண்ணி இந்த வேன் யாரை விற்பனை செய்திருக்கிறாரோ அவரை கதைச்சி இந்த வேனை நீங்கள் எடுக்கலாம். அதை விட நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் போகிறதுக்கு முன்னாடியே, வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்கிட்ட இருக்கிற வாகனங்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இப்பையும் விற்பனைக்காக நிற்கிது. அப்படி விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டும் நான் பர்சனலாக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒன்லி மெம்பர்ஸ் என்னுடைய சேனலில் ஜாயின் பண்ண ஆட்களுக்கு மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இல்லாமல் மெம்பரை இல்லாத ஆட்களுக்கு நார்மலாக யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் நான். ஆனால் இன்னும் கைவசம் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் யூடியூப்பில். பட் அது என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டும்தான், முன்னாடியே ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் முன்னாடியே அவங்களுக்கு தேவையான வேன் டீட்டெயில்ஸ் அப்புறம் வேன் கண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருவேன். ஜஸ்ட் நார்மல் மெம்பர்ஸுக்கு நார்மலாக நான் எவ்ரிடே வீடியோ அப்லோட் பண்ண மாதிரி அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.